தெய்வீக பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கம். இப்போ நம்ம வாராகி அம்மன் கோயில் இருக்கோம். நம்ம வாராகி அம்மா கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி ஒரு விசேஷத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னா வந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்து குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்ட்டு, ஆமாம் ஒரு மூணு வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த பாப்பாவுக்கு குழந்தை நின்று ஒரு seemantham வந்து இங்கேயே பண்ணுற மாதிரி அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் தான் நம்ம இப்போ அட்டன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
டைம் ஆகுதுமா. மணி எப்படி ஆறாயிரம் போடுங்க.
இதே மாதிரி எந்த பிரச்சனைக்காக இங்கே வந்தாலும் நம்ம வாராகி அம்மா வந்து எல்லா விஷயத்துக்குமே முன்னே நின்று உங்களுக்கு சரி செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம சீமந்தத்தை அட்டன் பண்ணலாம். இவங்க தான் நம்ம seemantham பண்ண போகிற பொண்ணு.
பாய் சொல்லு.
நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன், ஸோ மறக்காமல் பாருங்கள். இது போல் நம்ம வாராகி அம்மா கோயிலில் நிறைய பேருக்கு நினச்சது நடந்து வெற்றியை தான் கொடுத்துட்ருக்காங்க நம்ம வாராகி அம்மன். ஸோ இங்கே இந்த பொண்ணுக்கு வந்து இப்போது seemantham பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு, அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியான நிகழ்வு. நிறைய பேர் ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்ட்டு வரவங்களும் சரி, குழந்தை இல்லைன்ட்டு வரவங்களும் சரி, எதனா ஒரு வீட்டில் குடும்ப கஷ்டம், மனசு கஷ்டம் அப்படின்ட்டு வந்து நம்ம வாராகி அம்மா கிட்ட வந்து ஒரு ரெண்டு விளக்கு போட்டாலே எல்லா பிரச்சனையுமே சரியாகுது. ஸோ இப்போ பாருங்கள், இங்கே எல்லா விதமான சீர்வரிசையும் வந்து அவங்க வீட்டில் இருந்தும் சரி, மாமியார் வீட்டில் இருந்தும் சரி, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இந்த சிறப்பாக இந்த ஃபங்க்ஷனை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இதே போல் உங்களுக்கு எந்த விதமான மனசு பிரச்சனையாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் வாங்க, வந்து நீங்கள் வந்து இந்த அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாத்தையுமே முடிச்சு கொடுப்பாங்க தான் நம்ம வாராகி அம்மா. வாராகி அம்மா இருக்கும்போது எந்த கவலையுமே உங்களுக்கு வேணாம்.
மூணு வாட்டி மூணு வாட்டி ஒரு சுத்த.
எது உங்களுக்கு முடியல அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்களோ அதை கண்டிப்பாக இங்கே வந்து சொல்லுங்கள்.
ஆ போ, இன்னொரு ஆள் கொடு.
நம்ம வாராகி அம்மா முடிச்சு கொடுப்பாங்க.
நல்லா குழந்தை குட்டி பத்துங்க கொடு.
ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சந்தோஷமாக சிறப்பாக எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நல்லா நடந்துச்சு.
அந்த மாதிரி நீட்டு ஆட்டம்.
ரொம்ப நன்றி. அந்த வாராகி அம்மாவுக்கும் நன்றி, வந்த எல்லாருக்குமே நன்றி. Thank you. இன்னைக்கு சூப்பராக நடந்துச்சு இந்த ஃபங்க்ஷனு.
மூணு பேர் வச்சு கொடுங்க.
எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், நிறைவாக இருந்துச்சு. ஸோ அந்த பொண்ணுக்கும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா. எல்லாரோட ஆசீர்வாதமும் அவளுக்கு இருக்குது. ஸோ அடுத்த மாதம் டெலிவரி ஆக போகுது.
இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறது வந்து கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். ஏன்னா குழந்தையே இல்லை, அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோ வேண்டுதல் வச்சு அது நடந்து இப்போ பாப்பா பிறக்க போகுது அப்படின்னும் போது அவளுக்கு எந்த விதமான சந்தோஷம் இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். வாங்க, நீங்களும் வாங்க, வாராகி அம்மா கோயிலாண்ட வாங்க, நம்ம கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். அடி மிதிச்சாலே ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோலாம் நான் போடுறது வந்து எதுக்காகனா, உங்கள் லைஃப்லேயும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் மாறணும், கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.